சென்னை துறைமுக தமிழ்ச்சங்க செயற்குழு உறுப்பினர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
நன்றி மாது. ஸ்டூடெண்ட்ஸ், நீங்கள் ஆக்சுவலாக கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு நாங்கள் ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கணும்னு நினச்சிங்கன்னா எடுத்துக்கலாம். ரிலாக்ஸ் ஆகிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா இன்னைக்கு வந்து லைஃப்ல சில முக்கியமான ஈவெண்ட்ஸ் நடக்கும் நம்ம எல்லாருக்குமே. இன்னைக்கு ஒன் ஆஃப் the முக்கியமான ஈவெண்ட்ஸ் இது. நான் இன்னைக்கு வந்து அஞ்சு முக்கியமான புத்தகங்களை பத்தி உங்ககிட்ட பேசணும்னு ஆசைப்படுறேன். உலகம் ஃபுல்லா இன்னைக்கு ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு புக்கிங் ட்ரெண்டிங்கா இருக்கு. நீங்க ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு, இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் நிறைய பேர் மெம்பர்ஸா இருப்பீங்க. இந்த புஸ்தகம், இந்த ஆப் எல்லாத்துலயுமே முக்கியமா ஒரு பதினஞ்சு இருபது புத்தகங்கள் வந்து ட்ரெண்டிங்ல இருக்கு. எல்லாருமே மில்லியன் கணக்குல வித்துக்கிட்டு விற்பனை ஆயிட்டு இருக்கு. இந்த புத்தகங்கள் நீங்க படிச்சீங்களான்னு எனக்கு தெரியல. நீங்க வந்து புத்தக கண்காட்சிக்கு வருஷா வருஷம் போயிருந்தீங்கன்னா இந்த புத்தகங்கள் விற்பனையாகக்கூடிய அளவு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த புத்தகங்களை பத்தி சுருக்கமா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இதை நான் படிச்சேன். உங்களுக்கே தெரியும், learning is a continuous process. கற்றுக்கொள்வது அப்படிங்கிறது ஸ்கூல் காலேஜ் படிச்சு முடிச்ச உடனே நிற்கப்படுவது அல்ல. ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு நிமிடமும் நாம் கற்றுக்கொண்டே இருக்கிறோம். படிப்பதற்கு, பிறகு சம்பாதிப்பதற்கு, வாழ்க்கை நடத்துவதற்கு, நம்ம ஹெல்த்தை கவனிச்சுக்கிறது எல்லாத்துக்குமே நாங்கள் நம்ம கற்றுக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு நிமிஷமும் நம்மளை நம்ம ரிஃபைன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ நான் இப்போ பேச போகிற ஐந்து புத்தகங்களுமே இதை பற்றிய புத்தகங்கள் தான். இதற்கான இன்ஸ்பிரேஷன் என்னன்னு நான் சொல்றேன். நான் வந்து உங்களை மாதிரி ஸ்டூடெண்ட்டாக இருக்கும்பொழுது படிப்பை முடிச்ச உடனே என்னோட ஃப்ரெண்ட்ஸோட அப்பா ரெண்டு மூணு பேர் வந்து இன்டெலெக்சுவல்ஸ், அவங்க சில ஸ்பெசிஃபிக் ஃபீல்ட்ஸ்ல இருந்தாங்க. அவங்க கிட்ட நான் டிஸ்கஸ் பண்ணும்போது அவங்க என்ன சொன்னாங்க, இந்த புக்கெல்லாம் படிங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொன்ன புக்ஸ் என்னன்னு நான் சொல்லிடுறேன். டேல் கார்னி அப்படின்னு ஒரு ஆத்தர் இருக்கார். அவரோட எழுதின புக் என்னன்னு உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். How to win friends and influence people அப்படின்னு ஒரு book, how to stop worrying and start living அப்படின்னு ஒரு புக்கு. இந்த மாதிரி ஒரு ஏழு எட்டு புக்கு சொன்னாரு. நான் அப்ப யோசிச்சேன், இந்த புத்தகங்களை படிச்சு நம்மளால இதை வாழ்க்கையில அப்ளை பண்ண முடியுமா அப்படின்னு. ஆனா புத்தகங்களை படிச்சு நம்ம மைண்ட் இருக்கும்பொழுது அதற்கான சந்தர்ப்பங்கள் வரும்போது ஒவ்வொரு முறையும் அதில் உள்ள வழிகளை நம்ம பிரயோகிக்க ஆட்டோமேட்டிக்கா ஆரம்பிச்சிடுறோம். இப்போ அந்த புத்தகங்கள்ல வந்து ஏற்கனவே சொல்லப்பட்ட கருத்துக்களும் காலத்திற்கு தகுந்த மாதிரி புது புது ஆத்தர்ஸ் வந்து நடைமுறை வாழ்க்கைக்கு ஏத்த மாதிரி எழுதியிருக்காங்க. இப்போ ட்ரெண்டிங்கா இருக்க புக்கை பத்தி நான் அஞ்சு புத்தகங்கள் பத்தி நான் பேசுறேன்.
அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான நிகழ்வு, இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத பத்தி நான் சொல்லிடுறேன் உங்ககிட்ட. இதற்கு எங்களோட ஒரு டெப்டி சேர்மன் ஒருத்தரோட வாழ்க்கையில நடந்த ஒரு சுவாரஸ்யமான தகவலையும் நான் சொல்றேன். எங்களோட உங்களுக்கே தெரியும், Chennai Port Trust, Chennai Port Authority வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன். இந்த ஆர்கனைசேஷன் வந்து ஹெடட் பை ஐஏஎஸ் ஆஃபீஸர். எங்க டெப்டி சேர்பர்சனும் I A S officer. Ministry of shipping கீழே வருது. இங்க டெப்டி சேர்மனா ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருந்தார் ஒருத்தர். அவர் வந்து படிச்சுட்டு இருக்கும்பொழுது இந்த வழியா போயிருக்காரு. அப்போ இந்த போர்ட் ட்ரஸ்ட் பில்டிங்கை பார்த்த உடனே இவருக்குள்ள நுழைஞ்சு பார்க்கணும்னு ஆசை வந்திருக்கு. பட் இங்க வந்து C I S F, Central Industrial Security Force வந்து இல்லைங்க, நாங்க விட மாட்டோம், பப்ளிக் not allowed அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு வந்து ஆசை, நம்ம போய் பார்க்கணும், இந்த பில்டிங் உள்ள என்ன இருக்கு தெரிஞ்சுக்கணும் ஒரு ஆசை. ரிசர்வ் பேங்க் இருக்கு, சென்னை போர்ட் ட்ரஸ்ட் இருக்கு, ஷிப்பிங் ஆச்சு அப்படின்ட்டு அவருக்கு வந்து அனுமதி மறுக்கப்பட்டது. உடனே அவர் என்ன பண்ணியிருக்காரு, நாம நல்லா படிச்சு சிவில் சர்வீசஸ் ஐஏஎஸ் பாஸ் பண்ணிட்டு இந்த ஆர்கனைசேஷன் நம்ம ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மன உறுதியோட ஐஏஎஸ் தேர்வு எழுதியிருக்காரு. தேர்வு எழுதி பாஸ் பண்ணிட்டு இருபது வருஷம் கழிச்சு இங்க டெப்டி சேர்மனா வந்து பதவி வகிச்சார். அவர் சாதிச்சார் அந்த விஷயத்தை. அதுல இன்னொரு முக்கியமான விஷயம், ரொம்ப முக்கியமான விஷயம், அவர் ஐஏஎஸ் எழுதினது எடுத்து விரும்பி எடுப்பா பாடமா படிச்சது தமிழ். உங்களுக்கே தெரியும், ஐஏஎஸ்ல மெயின்ஸ்ல ரெண்டு பேப்பர் எழுதணும். அவர் எழுதின பேப்பர் ஒரு பேப்பர் தமிழ். ரெண்டாயிரம் மார்க் எழுதணும். அதுல முந்நூறு மார்க், மூவாயிரம் மார்க்ல முந்நூறு மார்க், அறுநூறு மார்க் அவர் தமிழ் எழுதியிருக்காரு. தமிழ் எழுதி பாஸ் பண்ணிட்டு எங்க தமிழ் சங்கத்துக்கு அவ்வளவு பக்க பலமா நின்றாரு, அவ்வளவு என்கரேஜ் பண்ணாரு. ஸ்டூடெண்ட்ஸ்லாம் அவ்வளவு என்கரேஜ் பண்ணணும்னு ஆசைப்படுறாரு. அதுதான் இன்னைக்கு வந்து ஆலமரமா வளர்ந்து நிக்குது. உங்களுக்கெல்லாம் இன்னைக்கு வந்து இங்க வந்திருக்கிற இந்த ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப இன்ஸ்பிரேஷனா இருக்குன்ற நம்பிக்கையில நான் என்னுடைய உரை உரையை தொடர்கிறேன். இப்ப நான் பேச ஆசைப்படுகின்ற ஐந்து புத்தகங்களில் முதல் புத்தகம், நீங்க நீங்க வந்து டாப் டென் புக்ஸ் நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட் புக் என்ன வரும்னா செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட்ல the seven habits of highly effective people, Stephen Covey அப்படிங்கிற எழுதின புக் அது. இதுக்கான தமிழ்லயும் வந்துருச்சு. தமிழ்ல வேணாலும் நீங்க படிச்சுக்கலாம். பட் நான் தமிழ்ல தான் உங்ககிட்ட நான் கன்வே பண்றேன். நான் என்ன படிச்சேன், இதுல இருந்து நான் எடுத்த கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு, ஹைலி எஃபெக்டிவ் பீப்புள், ரொம்ப திறமையா சாதிச்ச மனிதர்களுடைய ஏழு குணங்கள், பழக்க வழக்கங்கள் என்ன அப்படிங்கிறத பத்தி இந்த புத்தகத்துல ஆசிரியர் சொல்றாரு தன்னுடைய ஆராய்ச்சியின் அடிப்படையில. நம்பர் ஒன், பி ப்ரோஆக்டிவ் அப்படிங்கிறாரு. அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க வந்து மத்தவங்க சொல்லுவாங்க இவங்க சொல்றதை கேட்டு நடக்கலாம் அப்படிலாம் நினைக்காதீங்க. நீங்க மத்தவங்க சொல்றதெல்லாம் கேட்டு படிக்கிறத புரிஞ்சுக்கிட்டு you take your own decision. ஒரு டிரைவர் எப்படி வீல் ஸ்டியரிங் வீலை கண்ட்ரோல் பண்றாரோ அந்த மாதிரி உங்க வாழ்க்கை உங்க கையில, நீங்க தான் ப்ரோஆக்டிவா இருந்து அதற்கான செயல்முறைப்படுத்தணும் அப்படிங்கிறார். இது point number one. Highly effective பீப்புள்லாம் இப்படி தான் பண்ணாங்க அப்படிங்கிறார். Number two, begin with the end in mind. உங்களுக்குன்னு ஒரு கோல் இருக்கும், உங்களுக்குன்னு ஒரு படிக்கிறதுக்குன்னு ஒரு ஆசை இருக்கும். அதை வச்சுக்கிட்டு உங்களுடைய ஒவ்வொரு ஸ்டெப்பையும் வைக்கணும், டீவியேட் ஆகக்கூடாது. ஹைலி எஃபெக்டிவ் பீப்புள்லாம் இப்படிதான் சாதிச்சாங்க அப்படிங்கிறார். Point number three, put first things first. Prioritise பண்ண சொல்றாரு. உங்களுக்கு உங்களுக்கு முன்னாடி பத்து டாஸ்க் இருக்கு அப்படின்னாக்கா எல்லாத்தையும் கலந்து போட்டு எல்லாத்தையும் பாதி பாதியா வச்சுட்டு எல்லாத்தையும் அரைகுறையா வைக்காதீங்க. எது ஃபர்ஸ்ட் பண்ணணுமோ, எது ப்ரையாரிட்டைஸ் பண்ணணுமோ அதை ஃபர்ஸ்ட் முடிங்க. அப்போதான் மற்ற விஷயம்லாம் சுலபமா முடிஞ்சிடும் அப்படிங்கிறார். இது point number three. Point number four, think win win. அதாவது நான் வின் பண்ணா அவன் தோக்கணும், அவன் வின் பண்ணா நான் தோத்துறோம் அப்படிலாம் இருக்கக்கூடாது. ஒரு டீம்ல பத்து பேர் இருக்காங்கனாக்கா எல்லாருக்குமே அனுசரிச்சு போற மாதிரியும் எல்லாரையும் வின் பண்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவாக்கிக்கிட்டு அதற்கேற்க தான் நீங்க டீம் ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறாரு. இதெல்லாம் ஹைலி எஃபெக்டிவ் பீப்புள் இம்ப்ளிமெண்ட் பண்ற விஷயம். கார்பரேட்ல சம்பாதிக்கிறவங்களும் சரி, நோபல் பிரைஸ் வாங்கினவங்களும் சரி. Point number five, seek first to understand then to be understood. முதல்ல புரிஞ்சுக்கோங்க, அதுக்கப்புறம் உங்களை பத்தி மத்தவங்க புரிஞ்சுப்பாங்க. ஏன்னா முதல்ல நம்ம புரியாம அவங்க என்ன சொல்றாங்கன்னே தெரியாம அவங்க நிலையை தெரிஞ்சுக்காம நம்ம எதையோ தப்பா புரிஞ்சுக்கிட்டு நம்ம தப்பா கன்வே பண்ணா நம்மள மத்தவங்க தப்பா தான் புரிஞ்சுப்பாங்க. அதுக்கு முதல் ஆயுதம் லிசனிங். முதல்ல கவனம் செலுத்தணும், மத்தவங்க சொல்றத காது கொடுத்து கேட்கணும், அப்சர்வ் பண்ணணும். இது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறாரு. ஆறாவது பாயிண்ட் சினர்ஜைஸ் அப்படிங்கிறாரு. சினர்ஜைஸ்னா டிஃப்ரெண்ட் பெர்ஸ்பெக்டிவ்ஸ் இருக்கும், பலவிதமான கருத்துக்கள் இருக்கும். இப்போ ஒரு பிரைம் மினிஸ்டர் இருக்காருனாக்கா அவர் தன்னிச்சையான முடிவு எடுக்கிறது இல்லை. ஒரு கேபினெட் அப்படின்னாக்கா அந்த கேபினெட்டை கூடி ஆலோசனை கேட்டு அட்வைசஸ் சொல்றதை கேட்டு ஏழு எட்டு ஆப்ஷன்ஸ் உருவாகும். அதுல பெஸ்ட் ஆப்ஷன் ஏதோ அதை தான் அவர் கொண்டு போவார். ஸோ டீம் ஒர்க்குங்கிறது முக்கியம். ஏழாவது பாயிண்ட், கடைசி பாயிண்ட், ஷார்பன் அப்படின்னாக்கா நீங்க நாம நம்மளையே கேர் பண்ணிக்கணும். நம்மளுடைய physical, mental, emotional and spiritual ஹெல்த்ல நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். இதெல்லாம் மெயின்டைன் பண்ணணும், அஜாக்கிரதையா இருக்கக்கூடாது. ஹைலி எஃபெக்டிவ் பீப்புள் இந்த ஏழு ஹேபிட்ஸையும் ஃபாலோ பண்றதுனால தான் அவங்க எஃபெக்டிவ் ஆனாங்க அப்படின்னு இந்த புத்தகத்தை அவர் அழுத்தம் திருத்தமா சொல்றாரு. இது முதல் புத்தகம். இரண்டாவது புத்தகம் அட்டாமிக் ஹேபிட்ஸ் அப்படிங்கிற புக்கு எல்லா இடத்துலையும் பரவலா பேசப்படுது இன்னைக்கு. நீங்க யாரை போய் கேட்டீங்கன்னா நான் எந்த புக்கு படிக்கணும், ஸ்டூடெண்ட்ஸ் போய் டீச்சர்ஸையோ ப்ரொஃபசர்ஸையோ அகாடமிஷியன்ஸையோ இண்டஸ்ட்ரியலிஸ்டையோ யாரை கேட்டாலும் அட்டாமிக் ஹேபிட்ஸ் படிங்க அப்படிம்பாங்க. அந்த புக்ல அப்படி என்னதான் இருக்கு? அவங்க என்ன சொல்றாங்க, பேபி ஸ்டெப்ஸ், ஃபர்ஸ்ட் ஸ்டெப். எப்பொழுதுமே மூணுக்கு போகணும் அப்படின்னாக்கா முதல் ஸ்டெப் எடுத்து வைக்கணும். குழந்தை எடுத்தோன்னே தவழ ஆரம்பிக்குது, அப்புறம் நடக்க ஆரம்பிக்குது. எடுத்த உடனே நீங்க ஓடணும், மேரத்தான் ஓடணும், ஸ்பிரிண்ட் ஓடணும்னா முடியாது. ஸ்டெப் பை ஸ்டெப்பா தான் போகணும். பேபி ஸ்டெப்ஸ் எடுத்து வைங்க. ஹேபிட் ஸ்டாக்கிங் அப்படிங்கிறாங்க.
ஹேபிட் ஸ்டாக்கிங் அப்படின்னாக்கா நீங்க படிக்கணும் படிக்கணும் அப்படின்னாக்கா அப்புறம் படிக்கலாம் தள்ளி போட தோணும். இது முடிச்ச உடனே நான் படிக்க ஆரம்பிச்சிடும், நான் காஃபி குடிச்சிட்டு படிக்க ஆரம்பிச்சிடும் அப்படின்னா அந்த பழக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டீங்க ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா அப்படின்னாக்கா காஃபி குடிச்சோடனே படிக்க ஆரம்பிச்சிருங்க, படிக்க தோணும். இது ரெண்டாவது ஹேபிட், ஹேபிட் ஸ்டாக்கிங் அப்படிங்கிற ஃப்ரேஸை யூஸ் பண்றாரு. அடுத்தது என்விரான்மெண்ட் நல்லா இருக்கணும், சப்போர்ட்டிவ் ஸ்பேசஸ் அப்படிங்கிறாரு. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க செல்போன்ல எப்பயுமே வந்து டீக்ளட்டர் பண்ணுவீங்க, கிளீன் பண்ணுவீங்க, தேவையில்லாதெல்லாம் தூக்குவீங்க. கம்ப்யூட்டர்ல கேஷி நிறைய இருக்கும், குக்கீஸ்லாம் நிறைய இருக்கும், அதெல்லாம் எடுத்தாதான் ஃபாஸ்டா ஆக்ட் பண்ணும். அந்த மாதிரி உங்க டேபிளை கிளீனா வச்சுக்கோங்க, தேவையில்லாதெல்லாம் குவிச்சு வச்சுக்காதீங்க. அப்பப்போ தேவையில்லாதெல்லாம் எடுத்து போடுங்க, இருக்கிற இடத்த கிளீனா வச்சுக்கோங்க. அதே மாதிரி பாசிட்டிவ் பீப்புளோட ஐக்கியமாவாங்க, நெகட்டிவ் பீப்புளோட இருக்காதுங்க. இதெல்லாம் இருந்தாலே என்விரான்மெண்ட் நல்லா இருந்தாலே சப்போர்ட்டிவா இருக்கும் அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹேபிட்ஸ் என்னங்கிறத பக்காவா ட்ராக் பண்ணுங்க, நம்ம ஐடென்டிட்டியை காப்பாத்திக்கோங்க. பேஷன்ஸ் வேணும் அப்படிங்கிற லாங் டேர்ம் பேஷன்ஸ் வேணும். இன்னைக்கே ரிசல்ட் வந்துடாது, ஸ்டெப் பை ஸ்டெப்பா தான் போகும். ஒரு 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 கோல் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து ஒரு இன்ஜினியரிங் படிக்கிறீங்க அப்படின்னாக்கா எட்டு செமஸ்டர் இருக்கு, செமஸ்டர் பை செமஸ்டரா தான் போகணும், பேப்பர் பை பேப்பரா தான் பாஸ் பண்ணணும். எடுத்தோடனே ப்ராஜெக்ட்டுக்கு போயிட்டு டிகிரி வாங்க முடியாது. இம்மிடியட்டா நாளைக்கே சாஃப்ட்வேர் இன்ஜினியராகவோ நீட் முடிச்சு டாக்டராவோ ஆக முடியாது. ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் தான். லாங் டேர்ம் பெர்ஸ்பெக்டிவ்ல பாருங்க, அதுக்கான ஹேபிட்ஸை வளர்த்துக்கோங்க அப்படிங்கிறது இந்த புக்ல அழுத்தம் திருத்தமா சொல்றாங்க. இது ரெண்டாவது புக். மூணாவது புக் எயிட்டி டுவெண்ட்டி பிரின்சிபல். இந்த எயிட்டி டுவெண்ட்டி பிரின்சிபல் பத்தி நான் சட்டுன்னு முடிச்சிடுறேன். அவங்க என்ன சொல்றாங்க, நம்மளோட எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃப் ரிசல்ட் வந்து நம்மளோட டுவெண்ட்டி பர்சன்ட் எஃபெக்ட்லயே வருது அப்படின்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நமக்கு நூறு கஸ்டமர் இருந்தாக்கா நமக்கு வந்து எயிட்டி பர்சன்டேஜ் ரெவென்யூ வந்து டாப் டுவெண்ட்டி கஸ்டமர்ஸ் மூலமாகவே வந்துடுது அப்படின்றாங்க. இது வந்து பிசினஸ் ப்ராஃபிட் மட்டுமே இல்லை, இது படிப்புலையும் கூட. நம்ம வந்து முக்கியமா படிக்கணும்ல, எக்ஸாம் டயத்துல எது முக்கியமா அதை படிப்போம். டீச்சர்ஸ் எது முக்கியம்னு சொல்றாங்களோ அதை ஃபர்ஸ்ட் படிச்சிடணும். எது படிச்சா மிச்சதெல்லாம் புரியுமோ அதை படிச்சிட்டோம் அப்படின்னாக்கா அதுலயே உங்களுக்கு எயிட்டி பர்சன்ட் ரிசல்ட் கிடைச்சிரும். ப்ரியாரிட்டைஸ் பண்ணுங்க. இந்த எயிட்டி டுவெண்ட்டி பிரின்சிபல் அப்படிங்கிறது இன்னைக்கு புக்கு பேரே அதுதான். அந்த புக்கு எழுதின ஒரு பேர் வந்து ரிச்சர்ட் கோஷ் அப்படின்றது பேரு. இதை அவர் ரொம்ப எம்பசைஸ் பண்றாரு. ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், எல்லா இடத்துலயுமே அந்த எயிட்டி பர்சன்டேஜ் ரிசல்ட் வந்து டாப் டுவெண்ட்டில நம்ம ஃபோக்கஸ் பண்ணும்போது கிடை கிடைச்சிருது. அந்த டாப் டுவெண்ட்டி யார் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் கூட மூவ் பண்ணோம், எந்த டாப் டுவெண்ட்டி பீப்புளோட நம்ம ஐக்கியமானாக்கா நமக்கு ரிசல்ட்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டு எதை ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கான்சன்ட்ரேட் பண்ணா எயிட்டி பர்சன்டேஜ் நமக்கு ஈஸியாக கிடைச்சிருமோ அதை ஃபர்ஸ்ட் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கன்றாரு. இந்த மொத்த புக்குமே அந்த எயிட்டி டுவெண்ட்டி பிரின்சிபலை பேஸ் பண்ணி தான் இருக்கு. அதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. இது மூணாவது புக்கு. நாலாவது ரிச் டேட் புவர் டேட் அப்படிங்கிற புக்கு. ரிச் டேட் புவர் டேட்ங்கிற புக்கு வந்து ஒரு ஆக்டர் அரவிந்த் அரவிந்த் சாமி கூட ஒரு இதுல சொல்லியிருக்காரு. இப்போ சொல்றாரு, போன வருஷம் இந்த புக்கை படிச்சுட்டு தான் என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் ஹேபிட்ஸ்லாம் வளர்ந்தது அப்படின்னு. அவர் என்ன சொல்றாருன்னா, புவர் டேட் அப்படின்னாக்கா வேலை சேலரிக்காகவே காலம் பூரா உழைக்கிறவங்க ஒரு பக்கம். ஆனா ரிச் டேட் அப்படின்னாக்கா சேலரியை தவிர extra income, entrepreneur mind set, business tactics. எப்பொழுதுமே நமக்கு வந்து வாரன் பஃபே வந்து ஒரு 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 விஷயம் சொல்றாரு, நாம தூங்கும் போது கூட நம்மளுடைய பணம் வளர்வது தானாவே வளர்வதற்கான திறமை யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் தான் பணக்காரர் ஆகிறார்கள் அப்படிங்கிறாரு. அவருடைய அவர் இப்போ ஹண்ட்ரட் பில்லியன் டாலர்ஸ் கம்பெனி வச்சிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு, அவர் தூங்கிக்கிட்டு இருந்தாலும் அவர் இன்வெஸ்ட் பண்ண ஷேர்ஸ் வந்து இன்னைக்கு பல மடங்கு உசந்துக்கிட்டே இருக்கும் அவர் தூங்கும் போது கூட. அதனால நீங்க வந்து சேலரி மட்டுமே நம்பி இருக்க கூடாது, ரொம்ப டெக்னிக்கலாகவும் நேக்காகவும் இன்வெஸ்ட் பண்ண தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்றாரு அவரு. இந்த ரிச் டேட் புவர் டேட் வந்து யார் வேணாலும் படிக்கலாம். இது நம்மளோட ஃபைனான்சியல் ஃபியூச்சரை சாட்டிஸ்ஃபை பண்றதுக்காகவும் படிப்புக்காகவும் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்றதுக்காகவும் தேவைப்பட்ட அனைத்து விஷயங்களும் உள்ளடக்கிய புத்தகம் இது. தமிழ்லையும் இருக்கு, இங்கிலீஷ்லயும் இருக்கு, எதுல வேணுமோ நீங்க படிக்கலாம். கடைசியா நான் வந்து ஒரு புத்தகத்தை பத்தி சொல்லணும்னு ஆசைப்படுறேன். அந்த புஸ்தகத்தெல்லாம் நான் படிச்சுட்டேன். என்கிட்ட வந்து ஒரு ஆப் இருக்கு, லீப் அஹெட் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஆப்ல வந்து பத்தாயிரம்ல இருந்து இருபதாயிரம் புத்தகம் வரைக்கும் இருக்கு. அதை நீங்க டவுன்லோட் பண்ணலாம். வருஷத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய் தான் அதுக்கு. அதுல வந்து சம்மரி இருக்கு. நீங்க ப்ளூடூத் போட்டு கேட்டுக்கலாம், படிக்கிறதுனாலும் படிச்சுக்கலாம். எக்ஸலண்ட் ஆப். இந்த மாதிரி ரெண்டு மூணு ஆப் இருக்கு. இருபதாயிரம் புஸ்தகம் இருக்கு. எந்த புக்கு வேணாலும் படிச்சுக்கலாம். செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட்ல இருந்து பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்ல இருந்து எல்லா விதமான புஸ்தகமும் இருக்கு. லீப் அஹெட் இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு ஆப் இருக்கு. இதெல்லாம் நீங்க வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ வந்து யுகம் மாறுது. முன்னாடி தான் புக்கு மட்டும் படிச்சுட்டு இருந்தோம். இப்போ வந்து எல்லாமே ஆப்ல படிக்கிறோம், கம்ப்யூட்டர்ல படிக்கிறோம், வாட்ஸ்அப்ல படிக்கிறோம், இ புக்ஸ் இருக்கு, கிண்டில்ல படிக்கிறோம். இதெல்லாம் நீங்க படிப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரியான ஆப்பை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. நான் கடைசியா பேச வந்த புஸ்தகம் Think and Grow Rich, Napoleon Hill அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஆத்தர் வந்து ஐம்பது வருஷமா ஃபேமஸ். இது கிடைச்சாலும் படிங்க. நீங்க சில பேர் படிச்சிருக்கலாம், படிக்காதவங்க படிங்க. தமிழ்லையும் இருக்கு. ரைட் மைண்ட் செட் வேணுங்கிறார். சப்கான்ஷியஸ் மைண்ட்ல பாசிட்டிவ் சேஞ்சஸ் நீங்க யோசிச்சீங்கன்னா சப்கான்ஷியஸ் மைண்ட்ல ஐக்கியமாயிடும். நீங்க அதை ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறாரு. எந்த அப்டக்கல்ஸையும் நீங்க கடக்கணும் அப்படின்னா பாசிட்டிவ் மைண்ட் செட் வேணும் அப்படிங்கிறாரு. ஃபெயிலியர் இருந்தால் பயப்படாதீங்க, அது ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டெப்பிங் ஸ்டோன் தான். தாமஸ் ஆல்வா எடிசன் ஆயிரம் தடவை தோத்தாலும் ஆயிரத்தி ஒன்னாவது தடவை பல்பை கண்டுபிடிச்சார். அதனால ஃபெயிலியர் ஆன் ஆயிட்டீங்க அப்படிங்கிறதுனால யாருமே சோர்ந்துடாதீங்க அப்படிங்கிறாரு. டிசைசிவ் ஆக்ஷன் இருந்தாலே போறோம், கோல் அச்சீவ் பண்ணலாம் அப்படிங்கிறது அந்த புத்தகத்தோட மைய கருத்து. இந்த ஐந்து புத்தகங்கள் தவிர ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் இருக்கு. பட் ட்ரெண்டிங்ல இருக்கிறது இந்த ஐந்து புத்தகங்கள். இது தவிர இன்னொரு பத்து புத்தகங்கள் இருக்கு. படிக்கிறது மட்டுமே வாழ்க்கையும் கிடையாது, என்டர்டெயின்மெண்ட்டும் வேணும். உங்களுடைய கிடைக்கிற பொன்னான நேரத்தை நீங்க நல்லா பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிற ரிக்வெஸ்ட் பண்ணிட்டு என்னுடைய உரையை கேட்டதற்கு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திரு.ஆனந்த் அவர்களே, ஸ்கூல் நம்ம பள்ளியில் கொடுத்துருக்க பாட புத்தகங்கள், இந்த புத்தகங்களை படிக்கிறதுக்கே நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம். இதில் வேற இந்த புத்தகத்தெல்லாம் படிக்க சொல்கிறீங்களே சார் அப்படின்னு நிறைய பேர் மைண்ட் வாய்ஸில் பேசியிருப்பீங்க. ஆனால் ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும். நம்மளுக்கு வந்து படிக்கிற புத்தகங்கள் வந்து அவ்வளோ ஆர்வமாக இல்லாமல் இருக்குது, படிக்கணுன்ற அந்த மூடு மனநிலை வரமாட்டுது. இந்த மாதிரியான சில பாதிப்புகள்லாம் இருக்குன்னு வச்சுக்கலேன். இந்த மாதிரி ஏதாவது நம்மளோட சுய முன்னேற்ற நூல்கள் ஏதாவது ஒன்று படிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து படிக்கிறதுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இப்போ நம்ம வந்து சமையல் பண்ணும்போது ஒரு பாத்திரத்தில் வந்து எடுத்த உடனே எல்லாத்தையும் பண்ண மாட்டோம்ல, அந்த பாத்திரத்தை சூடாக்கி எண்ணெல்லாம் ஊற்றி, அது மாதிரி படிப்பதற்கான மனநிலையை நோக்கி நகர்த்துவதற்கு சுய முன்னேற்ற நூல்கள் மிகவும் மிகவும் பயன்படும். ஒரு புக்கையாவது படிங்க. படிச்சிங்கன்னா கண்டிப்பாகவே நம்ம ஏன் படிக்கணும், எதுக்காக படிக்கணும் ஆர்வம் வரும். ஆர்வம் வந்தால் தானாகவே நீங்கள் புத்தகத்தை திறப்பீங்க, புத்தகங்களை உங்கள் விரல்கள் தேடும், நல்லா படிப்பீங்க. நன்றி திரு.ஆனந்த் அவர்களே.